அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பப்பாளியின் மருத்துவ நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலை வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உறவுகளை, பப்பாளியின் மருத்துவ நன்மைகள்: மலச்சிக்கல் தீரும், செரிமானம், சாப்பிட்ட உணவை சீக்கிரமாக ஜீரணமாக்கும், வைட்டமின் ஏ இருப்பதால் கண்களை தெளிவாக தெரிய வைக்கும், முகத்தை சுருக்கமில்லாமல் பளபளக்காக வைக்கும், சீக்கிரம் காய்ச்சல் சளி வராமல் தடுக்கும், கொழுப்பை குறைத்து எடையை குறைக்க உதவும், இரத்த நாளங்களில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கும், இரத்தத்தில் சர்க்கரை ஏறாமல் சீராக வைக்க உதவும், புற்றுநோய் செல்கள் வருவதை தடுக்கிறது, பெண்களுக்கு மாதவிடாய் கால வலிகளை குறைக்கும், ஈறுகளில் இரத்தம் வடிவதை தடுத்து பற்களை பாதுகாக்கும், கூந்தல் உதிர்வதை தடுத்து அடர்த்தியாக கூந்தலை வளரச் செய்யும், கல்லீரலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றும், செல்கள் சிதைவடையாமல் தடுத்து இளமையாக வைக்கும், அதாவது நம்ம இளமை தோற்றத்திற்காக. உடலில் ஏற்படும் காயங்களை விரைவாக ஆற்ற உதவும், உடலுக்கு தேவையான உடனடி தெம்பை நமக்கு கொடுக்கும். டெங்கு போன்ற காய்ச்சலுக்கு இது போதுமான இரத்த தட்டுகளை அதிகரிக்கும், உடலில் ஏற்படும் வீக்கங்களை குணமாக்கும், சுவாச பிரச்சனைகள் வராமல் நுரையீரலை பாதுகாக்கிறது, உடலில் உள்ள அசுத்தங்களை வியர்வை சிறுநீர் மூலம் வெளியேற்றுகிறது.